வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பண்டிகை கால விசேட நிவாரணப் பொதி மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். இதனை ஏற்கவே முடியாது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிரடி. ஜப்பானிலிருந்து இறக்குமதியான வாகனங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல். யாழில் கைதான யூடியூபருக்கு விளக்குமறியல் நீடிப்பு. தென்னகோனுக்கு விளக்குமறியல் நீதிமன்றம் உத்தரவு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
பண்டிகை காலத்தில் அஸ்வெசும கொடுப்பனவுக்காக எதிர்பார்த்துள்ள எட்டு லட்சம் விண்ணப்பதாரிகளுக்கு உணவுப் பொருள் பொதிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் பாதீடு தொடர்பான நேற்றைய குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், பண்டிகை காலத்தில் உணவுப் பொருள் பொதிகளை வழங்குவதற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஆயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அதே நேரம் நாம் ஐயாயிரம் ரூபாய் பொதியொன்றை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவுக்கு வழங்கவுள்ளோம். அந்த வகையில் அஸ்வெசுமவிற்காக எதிர்பார்த்துள்ள எட்டு லட்சம் விண்ணப்பதாரிகளுக்கு இந்த நிவாரணம் வழங்குவோம். அதற்காக லங்கா சதொச நிறுவன வழங்குநர்களிடம் விலை மனு கோரி நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். நாட்டரிசி, பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, டின் மீன், சிவப்பு சீனி, கோதுமை மா, சமபோஷா மற்றும் சோயா உள்ளிட்ட பதினைந்து தொடக்கம் பதினேழு கிலோகிராம் எடையுடைய உணவுப் பொருள் பொதியொன்றை நாங்கள் வழங்குவோம் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழில் அண்மையில் கைது செய்யப்பட்ட யூடியூப் சேனலை நடத்தும் இளைஞனை எதிர்வரும் இரண்டாம் திகதி வரை விளக்குமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த யூடியூப் சேனலை நடத்தும் இளைஞனின் அநாகரிக செயற்பாடு தொடர்பான காணொலி ஒன்று வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் குறித்த யூடியூபர் கடந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதி பண்டத்தரிப்பு பகுதிக்கு சென்ற வேளை இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை போலீசார் கடந்த பத்தாம் திகதி அன்று அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். இந்நிலையில் அவரை நேற்று வரை விளக்குமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருந்தார். பின்னர் அவர் தொடர்பான வழக்கு நேற்று நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இரண்டு வரை மீண்டும் விளக்குமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். தொழிற்சங்கங்களின் கோரிக்கையோ அழுத்தமோ இன்றி வரலாற்றில் அரசாங்கம் ஒன்றினால் மிக கூடிய சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் சுகாதார தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவதை ஏற்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்திற்கு இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போது இதனை குறிப்பிட்டுள்ளார். வரையறுக்கப்பட்ட செலவுகளுக்கு உட்பட்டிருக்கும் தற்போதைய பொருளாதார நிலையிலும் கூட அரசு சேவையை வினைத்திறனாக ஈடுபடுத்தல், தகைமையுள்ள நபர்களை அரசு சேவைக்கு ஈர்த்துக் கொள்ளல் மற்றும் அரசு சேவையை ஊக்குவிப்பதற்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியதாகவும் ஜனாதிபதி அதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஆறு முறைமைகளில் சம்பள உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி, அதன் பிரகாரம் மிக குறைந்த அடிப்படை சம்பளத்தை பதினையாயிரம் ரூபாவினால் அதிகரித்தல், மேலதிக நேர கொடுப்பனவு அதிகரித்தல், விடுமுறை நாள் கொடுப்பனவு அதிகரித்தல், எண்பது வீத சதவீதத்தினால் வருடாந்த சம்பள அதிகரித்தல், முழுமையான சம்பள அதிகரிப்பிற்கு அமைய ஓய்வூதிய கொடுப்பனவை அதிகரித்தல் மற்றும் உழைக்கும் போது செலுத்தும் வரி எல்லையை அதிகரித்தல் என்பவற்றை மேற்கொண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பள அதிகரிப்பு அரசு சேவையில் அதிகளவானவர்களால் பாராட்டப்படுவதாகவும் அது தொடர்பில் புதிய அரசாங்கத்தின் ஆர்வத்தை பாராட்டுவதாகவும் ஜனாதிபதியிடம் கூறிய அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்க பிரதிநிதிகள் தாதியர் சேவையில் தற்போது காணப்படுகின்ற பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்ததோடு அவற்றுக்கு துரித தீர்வு பெற்று தருமாறும் கோரியுள்ளனர். ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் நானூறு வாகனங்கள் விடுவிக்க முடியாத நிலையில் இழுபறியில் சிக்கியுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே இது தொடர்பாக கூறுகையில், வாகன இறக்குமதி தொடர்பாக வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பில் உள்ள விதிமுறைகள் இந்த நிலைமைக்கு வழிவகுத்தன. ஒரு நிறுவனம் ஒரு கப்பலில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்கும் தர ஆய்வு அறிக்கைகளை வழங்கியுள்ளது. வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின்படி தர சோதனை அறிக்கைகளை பெறக்கூடிய பரிந்துரைக்கப்பட்ட நிறுவனங்களில் அந்த நிறுவனம் இல்லை என்று அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை வழங்குவது அவசியம் என்று அவர் தெரிவித்துள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று வரை விளக்குமறியலில் வைப்பதற்கு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தலைமறைவாகியிருந்த பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நேற்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்த நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெலிகம பெலேன பகுதியில் விருந்தகம் ஒன்றுக்கு முன்பாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தோராம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான வழக்கில் அவர் உள்ளிட்ட எட்டு பேருக்கு எதிராக கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதி மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தது. அதேவேளை குறித்த வழக்கு இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. பண்டிகை கால விசேட நிவாரணப் பொதி மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். இதனை ஏற்கவே முடியாது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிரடி. ஜப்பானிலிருந்து இறக்குமதியான வாகனங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்.
யாழில் கைதான யூடியூபருக்கு விளக்குமறியல் நீடிப்பு. தென்னகோனுக்கு விளக்குமறியல் நீதிமன்றம் உத்தரவு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.